அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் முன்னாள் அமைச்சர், தென் மாவட்ட அதிமுக தலைவர்களில் இவரும் ஒருவர். சிவகாசி, ராஜபாளையம் தொகுதிகளில் தனக்கென தனி செல்வாக்கு மிக்கவர். ஜெயலலிதா அம்மையாரின் அன்பையும் தனி மதிப்பையும் பெற்றவர். கட்சி சார்பாக மாநாடுகளோ பொதுக்கூட்டமோ அவர் சார்ந்த பகுதிகளில் நடக்கும்போது தீவிரமாக கட்சி பணியாற்றி தலைமைக்கு விசுவாசமாக இருந்தவர். ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு அதிமுகவில் பல குழப்பங்கள், பிரச்சனைகள் நிலவிய போது OPS அவர்கள் தர்ம யுத்தம் நடத்தினார். இவர் சசிகலா அம்மையாரின் ஆதரவாளராக இருந்தார். கூவத்தூரில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக ஆக்கிய போது சசிகலா அம்மையாரின் தீவிர ஆதரவாளராக இருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு தெரிவித்தார். இப்போதும் தனிப்பட்ட முறையில் என்றைக்குமே சசிகலா அம்மையாரை இவர் விமர்சனம் செய்தது கிடையாது. அந்த அளவிற்கு இப்போதும் அவர் மீது தனிப்பட்ட முறையில் நன்மதிப்பு வைத்திருப்பவர். முன்னாள் அமைச்சரும் சிவகாசி பகுதிகளில் தனி செல்வாக்கு மிக்கவரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான ராஜேந்திர பாலாஜி அவர்கள் அருப்புக்கோட்டை அருகே உள்ள குருந்தமடம் என்னும் கிராமத்தில் பிறந்தார். இவருடைய தந்தையார் பெயர் சிவலிங்கம். ராஜேந்திர பாலாஜி அவர்களுக்கு 3 சகோதரிகள் உண்டு. இவர் 10ஆம் வகுப்பு வரை படித்துள்ளார். திருமணம் செய்து கொள்ளவில்லை. எம்ஜிஆரின் மறைவுக்கு பின் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிளவுபட்ட போது இவர் ஜெயலலிதா அணியில் திருத்தங்கல் நகர செயலாளராக இருந்தார். கடந்த 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் சிவகாசி தொகுதியிலிருந்து தமிழக சட்டப்பேரவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழக அரசின் செய்தி மற்றும் சிறப்பு பணிகள் செயலாக்கத்துறை அமைச்சராக பணியாற்றினார். அதன்பின் மாவட்ட செயலாளர் ஆனார். மீண்டும் 2016ஆம் ஆண்டு சட்டமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இவர் மீண்டும் தமிழக அமைச்சரவையில் பால்வளத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த இவர் இப்போது விருதுநகர் அதிமுக மாவட்ட செயலாளராகவும் பொறுப்பில் இருக்கின்றார். எம்ஜிஆர் காலத்திலிருந்தே சிறு வயதிலிருந்தே அரசியல் கட்சிக்காக இவர் அரும்பாடுபட்டவர், உழைத்தவர். அவர் பகுதியில் தனி செல்வாக்கு மிக்க இவர் கட்சி பணிகளில் தீவிரமாக செயல்பட்டதால் தலைமை இவருக்கு சட்டமன்ற சீட்டு கொடுத்தது. அதில் வெற்றியும் பெற்றார். ஜெயலலிதா அம்மையாரின் நம்பிக்கைக்குரியவராக விளங்கிய இவர் ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சராக இருந்த காலத்தில் 2 முறையும் இவர் அமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டு பணியாற்றினார். ஜெயலலிதா அம்மையார் மறைவுக்கு பிறகு அதிமுகவில் பல பிரச்சனைகள், குழப்பங்கள் நிலவியன. அதிமுகவை தலைமையேற்று நடத்துவது யார் என்றும் அடுத்த முதலமைச்சர் யார் என்ற கேள்வி அப்போது எழுந்தது. இந்த சூழ்நிலையில் அனைவரும் இணைந்து சசிகலா அம்மையாரை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்தார்கள். அதில் ராஜேந்திர பாலாஜியும் தீவிர ஆதரவாளராக இருந்தார். அதன் பிறகு சசிகலா அம்மையாரே முதலமைச்சராக ஆக வேண்டும் என்று ஒரு மனதாக தேர்ந்தெடுத்தார்கள். ஏனென்றால் கட்சி ஒருத்தரிடம் ஆட்சி ஒருத்தரிடம் இருந்தால் சரிவராது என்று எல்லோரும் சேர்ந்துதான் சசிகலா அம்மையாரை முதலமைச்சராகவும் பொதுச் செயலராகவும் முன்மொழிந்தார்கள். ஆனால் அவரால் முதலமைச்சர் பதவிக்கு போக முடியவில்லை. வழக்கு இருந்து தீர்ப்பு வந்ததனால் சிறை செல்ல வேண்டிய சூழல் வந்தது. அந்த காலகட்டத்தில் அதிமுகவில் பல பிரச்சனைகள். அதிமுக ஆட்சி கவிழும் என்றும், அடுத்த முதலமைச்சர் யார் என்ற கேள்வி என்றும், எம்எல்ஏக்கள் எந்த பக்கம் சிதறுவார்கள் என்ற கேள்வியெல்லாம் எழுந்தது. ஏனென்றால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தர்ம யுத்தம் என்ற பெயரில் அதிகாரத்துக்காக அவரும் போட்டி போட்டுக் கொண்டிருந்தார். அவர் பக்கம் பல எம்எல்ஏக்கள் சென்றார்கள். ஆனால் அதிக மெஜாரிட்டி எம்எல்ஏக்கள் சசிகலா அம்மையார் பக்கம் இருந்தார்கள். அதில் ராஜேந்திர பாலாஜி அவர்களும் ஒருவர். சசிகலா அம்மையார் சிறை செல்ல வேண்டிய சூழல் வந்த பிறகு அதிமுக ஆட்சி கவிழும் என்றும் யார் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என்ற குழப்ப நிலை ஏற்பட்ட போது சசிகலா அம்மையார் அனைத்து எம்எல்ஏக்களையும் ஒருங்கிணைத்து கூவத்தூரில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராகவும் திரு TTV dhinakaran அவர்களை துணை பொதுச் செயலராகவும் நியமனம் செய்துவிட்டு சிறை சென்றார். சிறை சென்ற சில நாட்களிலேயே ஆர்கே நகர் இடைத்தேர்தல் வந்தது. அப்போது திரு எடப்பாடி பழனிசாமி மற்றும் ராஜேந்திர பாலாஜி போன்ற இரண்டாம் கட்ட தலைவர்களும் பிரச்சாரத்தை மேற்கொண்டனர். தொப்பி சின்னத்தில் திரு TTV தினகரனுக்கு ஆதரவாக ஆர்கே நகரில் பிரச்சாரம் செய்தார்கள். ஆனால் பண பரிவர்த்தனை காரணமாக ஆர்கே நகர் இடைத்தேர்தல் நிறுத்தப்பட்டது. அதற்கு இடையில் அடுத்த முறை தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பு திரு TTV dhinakaran அவர்களுக்கும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. திரு ராஜேந்திர பாலாஜி அவர்கள் தீவிர சசிகலா அம்மையாரின் ஆதரவாளராக இருந்த போதிலும் அந்த காலகட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளராக இருந்தார். அப்போது சசிகலா அம்மையாரின் கட்ட ஓட்டுகள் தலைமை கழகத்திலிருந்து இறக்கப்பட்டன. அவரையும் கட்சியிலிருந்து நீக்குவதாக அறிவித்தார்கள். திரு TTV தினகரனையும் கட்சியிலிருந்து நீக்குவதாக எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். திரு ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி இருவரும் இணைந்தார்கள். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் துணை முதலமைச்சராகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராகவும் 4 ஆண்டுகள் நீடித்தார்கள். இதில் ராஜேந்திர பாலாஜி ஜெயலலிதா அம்மையார் இருந்த அமைச்சர் பதவியில் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அமைச்சரவையில் இருந்தார். இந்த காலகட்டத்தில் திரு TTV dhinakaran அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை தனி கட்சியை தொடங்கினார். ஆர்கே நகர் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது. அப்போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமியா TTV தினகரனா யார் ஆளுமை என நிரூபிக்க வேண்டிய சூழல் வந்தது. அந்த காலகட்டத்தில் தீவிர பிரச்சாரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அமைச்சர்கள் பட்டாலுமே அப்போது தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டது. அங்கிட்டு TTV dhinakaran அவர்களுக்கு குக்கர் சின்னம், அவர் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டார். ஆனால் மாபெரும் வெற்றி பெற்றார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் படுதோல்வி அடைந்தது. திராவிட முன்னேற்ற கழகம் டெபாசிட் இழந்தது. TTV dhinakaran ஒரு ஆளுமைமிக்க தலைவர் என நிரூபித்தார். அந்த காலகட்டத்திலும் இவர்கள் எடப்பாடி பழனிசாமியை நம்பித்தான் இருந்தார்கள். பிற்காலத்தில் நடைபெற்ற அனைத்து தேர்தல்களிலும் திரு TTV dhinakaran cooker சின்னத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக தனித்தே நின்றார்.
அதே ஒன்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இரட்டை இலை சின்னத்தில் தமிழ்நாடு முழுவதும் பல தேர்தல்களில் போட்டியிட்டது. ஆனால் எல்லா தேர்தல்களிலுமே எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான Admk தோல்வியை தழுவியது. அதற்கு காரணம் திரு TTV dhinakaran அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கட்சி வைத்திருக்கும் வாக்கு வங்கி, ஒரு குறிப்பிட்ட 5% 6% வாக்கு வங்கி அதிமுகவின் வெற்றியை தடுத்தது. கிட்டத்தட்ட 10 தேர்தல்களில் படுதோல்வி அடைந்தார் எடப்பாடி பழனிசாமி. கடைசியாக நடைபெற்ற 2024 பாராளுமன்ற தேர்தலிலும் 7 தொகுதிகளில் டெபாசிட் இழந்து உலக வரலாற்றில் இவ்வளவு படுமோசமான தோல்வியை எந்த கட்சியும் சந்தித்தராத அளவு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்தது. இப்போதுதான் அந்த கட்சியில் கட்சி ஒருங்கிணைப்பு மட்டுமே வெற்றி பெற முடியும் என்றும் ஆட்சிக்கு வர முடியும் என்ற பேச்சு எழுந்துள்ளது. அதில் ராஜேந்திர பாலாஜி போன்ற தனி செல்வாக்கு மிக்க தலைவர்களும் இதை முன்னெடுப்பார்கள் என்று மக்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு காரணம், கட்சி ஒன்று சேராமல் திராவிட முன்னேற்ற கழகம் எளிதாக வெற்றி பெற்று வருகிறது. கட்சி பிரிந்து கிடப்பதனால் திமுகவுக்கு சாதகமாக சென்று விடுகிறது. கிட்டத்தட்ட 10 தேர்தல்களில் திமுக வெற்றி பெற்றதுக்கு காரணம் கட்சி பிளவு மட்டும்தான். சசிகலா அம்மையார், OPS, திரு TTV dhinakaran போன்றவர்கள் தனித்தனி பேக்கேஜான வாக்கு வங்கியை வைத்திருப்பதனாலும் முக்குலத்தோர் தேவர் சமுதாய வாக்குகள் மொத்தமாக அதிமுகவுக்குள் விழுகாமல் திமுகவுக்கும் பாரதிய ஜனதா கூட்டணிக்கும் விழுவதனால் அதிமுக படுதோல்வியை சந்தித்தது. இதை கருத்தில் கொண்டு அதிமுகவின் முன்னாள் முக்கிய தலைவர்கள் Sengottaiyan, CV Shanmugam, KP Anbazhagan, Natham Viswanathan, Thangamani, SP Velumani போன்றவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து கட்சி இணைப்பு பற்றி பேசியதாக கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழலில் அதிமுக கட்சியில் பல குழப்பங்கள் நிகழ்ந்து வந்திருக்கின்றன. இந்த சூழலில் ராஜேந்திர பாலாஜி போன்றவர்களும் அதிமுக இணைப்பு பற்றி எடப்பாடி அவரிடம் பேசினால் தென் மாவட்டங்களில் மேலும் மேலும் அதிமுக வளர்ச்சியடையும். அதற்கு காரணம் என்னவென்றால், தென் மாவட்டங்களிலுள்ள முக்குலத்தோர் தேவர் சமுதாய வாக்குகள் ஒட்டுமொத்தமாக அதிமுகவிலிருந்து விழவில்லை. அதற்கு காரணம் அதிமுகவின் முக்குலத்தோர் தேவர் சமுதாய தலைவர்களாக பார்க்கப்பட்ட சசிகலா அம்மையார், TTV dhinakaran, OPS போன்றவர்களை கட்சியிலிருந்து நீக்கியது அந்த சமுதாய மக்கள் ஏற்கவில்லை. தென் மாவட்டத்தைச் சேர்ந்த ராஜேந்திர பாலாஜி போன்றவர்கள் இதை கருத்தில் கொண்டு கட்சி இணைப்பு பற்றி பேசினால் இந்த கட்சி நன்றாக இருக்கும் என்று பொதுவாக அதிமுக நன்றாக இருக்க வேண்டும் என கருது பொதுமக்களும் அதிமுக தொண்டர்களும் விரும்புகிறார்கள். தென் மாவட்டத்தைச் சேர்ந்த முக்கிய தலைவர் என்ற முறையில் திரு ராஜேந்திர பாலாஜி அவர்கள் மீதும் ஒருங்கிணைப்பு பற்றி பேசுவார் என்ற எதிர்பார்ப்பு நிகழ்ந்துள்ளது. 2011ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் ஜெயலலிதா அவர்கள் அமைச்சரவையில் மாற்றத்தை கொண்டு வந்தார். அப்போது தகவல் மற்றும் சிறப்பு திட்ட அமலாக்கத்துறை அமைச்சராக திரு ராஜேந்திர பாலாஜி அவர்கள் நியமனம் செய்யப்பட்டார். தமிழ்நாட்டின் தகவல் மற்றும் சிறப்பு திட்ட அமலாக்கத்துறை அமைச்சராகவும் பணியாற்றினார்.
கிராமப்புற தொழில்களுக்கு மற்றும் லாகாக்கள் மாற்றியமைத்த பிறகு தமிழ்நாட்டின் பால் மற்றும் பால்வள மேம்பாட்டுத் துறையாக அமைச்சராக அவர் நியமனம் செய்யப்பட்டார். ராஜேந்திர பாலாஜி அவர்கள் தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்பு லிமிடெட்டில் சென்னை மாநகரில் பொதுமக்களுக்கு 24 மணி நேரமும் பால் கிடைக்கும் என்று ஒரு புதிய திட்டத்தை தொடங்கினார். மேலும் இது தமிழகம் முழுவதும் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டம் பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இந்த திட்டத்தின் மூலம் ராஜேந்திர பாலாஜி அந்த காலகட்டத்தில் பாராட்டுகளையும் பெற்றார். 2021ஆம் ஆண்டில் ராஜபாளையம் சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிட்டு திமுக வேட்பாளர் தங்கப்பாண்டியனிடம் தோல்வியடைந்தார். இந்த தேர்தலில் இவர் தோல்விக்கு காரணம் அதிமுக பிளவுதான் காரணம். TTV dhinakaran வாக்கு வங்கி சில சதவீதத்தை பிரித்து சென்றதன் காரணமாக சொல்லப்பட்டது. 2019ஆம் ஆண்டு செப்டம்பர் 25ஆம் தேதி காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூரை நன்றி கெட்ட நாய் என்று கூறிய பாலாஜி நாங்குநேரியில் வாக்கு கேட்டு வரும்போது செருப்பால் அடிக்கும்படி மக்களை கேட்டு சர்ச்சையை தூண்டினார். மற்றொரு கடுமையான கருத்தில் அவர் மேலும் அவரை ஒரு பன்றி என்று அழைத்தார். அவர் எப்போதாவது அங்கு சென்றால் மாணிக்கம் தாகூரை ரப்பர் தோட்டர்களால் சுடுமாறு மக்களை கேட்டுக்கொண்டார். 2019ஆம் ஆண்டு மே 13ஆம் தேதி நாதுராம் கோட்சே ஒரு இந்து தீவிரவாதி என்று கூறியதற்காக நடிகரும் அரசியல்வாதியுமான கமலஹாசனின் நாக்கை துண்டிக்க வேண்டும் என்று பாலாஜி கூறியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. மேலும் கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சியை தடை செய்து தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். அரசியல் நெறிமுறைகள் மற்றும் தனிப்பட்ட கண்ணியம் இல்லாத ராஜேந்திர பாலாஜி பதவியில் இருந்து நீக்க வேண்டும் என்று மக்கள் நீதி மய்யம் பொதுச் செயலாளர் அருணாச்சலம் அன்று பேசினார். கூலி படையை வைத்து 6 மாதங்களாக ராஜேந்திர பாலாஜி அவர்கள் கொலை மிரட்டல் விடுத்ததாக சாத்தூர் அதிமுக முன்னாள் எம்எல்ஏ ராஜவர்மன் குற்றம் சாட்டினார். ராஜேந்திர பாலாஜி தன்னை வெட்டியும் குத்தியும் மிரட்டியதாக அவர் கூறினார். அக்டோபர் 18ஆம் தேதி 2020 அன்று இவர் இவ்வாறு பேசியுள்ளார். அதேபோன்று ராஜேந்திர பாலாஜி அவர்களின் அதிரடி அரசியல் தென் மாவட்டங்களில் பிரபலம். எதற்குமே பயப்பட மாட்டார். வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு அரசியல் தலைவர். மேடைகளிலும் சரி, பொதுக்கூட்டங்களிலும் சரி, எதையும் யோசிக்காமல் பட்டன பேசக்கூடியவர் திரு ராஜேந்திர பாலாஜி அவர்கள். போட்டியிட்ட தொகுதியும் தேர்தலும் தேர்தலில் நின்ற ஆண்டும் பற்றிய விவரங்களை காணலாம். 2011ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தேர்தலில் சிவகாசி தொகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 59.17% வாக்குகள் பெற்று அவர் வெற்றி பெற்றார். தன்னை எதிர்த்து போட்டியிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் டி வனராஜா அவர்களை தோற்கடித்தார். அவர் 35.01% வாக்குகள் மட்டுமே பெற்றார். 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தேர்தலில் சிவகாசி தொகுதியில் மீண்டும் போட்டியிட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி சார்பாக வெற்றி பெற்றார். இந்த முறை 43.67% வாக்குகள் பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட இந்திய காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் சி. ஸ்ரீ ராஜா 35.28% வாக்குகள் பெற்றார். அப்போது திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இருந்தது. 2021 ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு அதிமுக சந்தித்த முதல் சட்டமன்ற தேர்தலில் ராஜபாளையம் தொகுதியில் அதிமுக சார்பாக போட்டியிட்டார். இந்த முறை அவர் தோல்வியடைந்தார். 39.73% வாக்குகள் பெற்று தோற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் எஸ். தங்கப்பாண்டியன் அவர்கள் 41.94% வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். சிவகாசி, ராஜபாளையம் பகுதிகளில் அதிமுக சார்பாக தனி செல்வாக்கு பெற்று விளங்கிய செந்தில் பாலாஜி 2021 தேர்தலில் தோற்றதுக்கு காரணம் தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் தேவர் வாக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுக்கு விழவில்லை என்பதுதான். இவர் ஒன்று பல தொகுதிகள் பாதிக்கப்பட்டன. திரு TTV dhinakaran அவர்கள் சில வாக்குகளை பிரித்தும் சென்று விட்டார். இந்த காரணத்துக்காகவே அதிமுக ஒன்றிணைந்தால் மட்டுமே பல தொகுதியில் வெல்ல முடியும் என்றும் ஆட்சிக்கு வர முடியும் என்று அரசியல் நோக்கர்கள் கூறி வருகின்றார்கள். அதனால் ராஜேந்திர பாலாஜி போன்றவர்களும் இதை முன்னெடுக்க வேண்டும் என்பது மக்களின் கருத்தாகவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் கருத்தாகவும் இருக்கிறது.